Hi friends, welcome to Hema's idea. நம்ம இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கேரட் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
2 கேரட் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை வந்து ஜூஸெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து ஒரு 2 ஏலக்காயை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் போட்டு நம்ம செய்யும்போது ஜூஸ் வந்து நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். அடுத்ததான் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம நல்ல கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாதாமை வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து நம்ம நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாதாம் ஊற்றி நம்ம செய்யும் போது ஜூஸ் வந்து நல்லா திக்காக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஜூஸை வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாமையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் பாதாம் பிசன் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே பாதாம் பிசனை வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பாதாம் பிசன் வந்து சம்மருக்கு வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப நம்மளுக்கு உடம்புக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இது பாதாம் பிசன் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நான் அதிகமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சுகர் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கம்மியாக இருந்தது, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான கேரட் ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு.
கேரட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லி குடிச்சு பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.